ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Prawn Gravy எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய், சீரகம் சேர்த்துட்டு பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கோங்க. பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துட்டு பல்லாரி வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வரும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து அதோடய தக்காளி பொடுசாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ப்ரான் சேர்த்துட்டு ஒரு ப்ரான் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும், வதங்கட்டும் நல்லா. அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாதா குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு, மல்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள்லாம் உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்சது இல்லைன்னா சக்தி குழம்பு மிளகாய் தூள் வாங்கிக்கோங்க. அப்புறம் தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ப்ரான்குள்ளே உப்பு காரம் எல்லாம் ஏறுற அளவுக்கு பாருங்கள். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்து நம்மளோட Prawn Gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம சாதத்தோடு சர்வ் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.